வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் வந்து சிவசு, அது முழு ஃபுல் நேம் என்ன சார்?
சிவசுப்பிரமணியன் லேண்ட் ப்ரொமோட்டர் தான் சிவசு லேண்ட் ப்ரொமோட்டர் அப்படின்னு வச்சிருக்கிறோம்.
ஓ அப்படியா. இப்போ வந்து நீங்கள் இடம் வாங்கி விற்கிறீங்க, இடம் வாங்கி கொடுப்பீங்க, அந்த இடத்துல வீடு கட்டி கொடுப்பீங்க.
ஆமாம், கட்டி கொடுத்துறோம், பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓஹோ, இப்போ நல்லா போயிட்டுருக்க.
ஜம்முன்னு போய்கிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று கேள்விப்பட்டேன், நம்ம பிராட்வே சுந்தர் சார் இருக்கார்ல, இப்போ கிராக்கின்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம்,
நீங்கள் ஏதோ ஒரு மெயின் கேரக்டராக பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இது எனக்கு இரண்டாவது படம். முதல் படம் கருப்பு பக்கம் படி பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சீன் அண்ணன் தந்திருந்தாங்க.
ஆ வெரி குட் வெரி குட்.
இது இரண்டாவது படம்.
நல்ல மனிதர். ஏன் நான் வந்து இங்கே மூணு நாள் ஆச்சு ஷூட்டிங்கு வந்தேன் நான். என்னை நல்லா அழகாக பார்த்துக்கிட்டு எந்த நேரத்தில் எப்போ நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு இது வேணும், எனக்கு குடிக்க தண்ணி வேணும், சாப்பாடு வேணும், உடனே வாங்கி வந்து நின்று எது வேணாலும் வாங்கி கொடுப்பாரு. நல்ல ஒரு அருமையான மனிதர் சிவாசு அவர்களுக்கு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. உங்களுடைய அன்பு ஆதரவு அவருக்கு வேணும். இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், இன்னும் பெரிய பெரிய ஹீரோ படமெல்லாம் நீங்கள் பண்ணணும், ஓகேவா?
கண்டிப்பாக பண்ணுவோம்.
அதே மாதிரி உங்களுடைய ரியல் எஸ்டேட்டும் நல்லா பெரிய லெவலில் ஒன்றும். உங்கள் இடத்துல எனக்கு ஒரு அரை கிரவுண்டு போட்டு வைங்க.
உங்களுக்கு ஒரு ரெண்டரை சென்ட் வாங்கி கொடுத்துருவோம்.
ஆஹா, சூப்பர் சூப்பர். உண்மையிலே நீங்கள் கொடுக்குறீங்களே கொடுக்கலையோ அது வேறு விஷயம். உங்களுடைய பெரிய மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் பெரிய நடிகராக வரணும், ஓகேவா?
கண்டிப்பாக உங்கள் ஆசீர்வாதமே.